கரூரில் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த வெண்ணெய்மலை பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோயிலுக்கு சொந்தமாக வந்து ஒரு 507 ஏக்கர் நிலங்கள் அந்த கிராமத்தை சுற்றிலும் இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த பகுதியில் தான் மக்கள் வந்து வீடு கட்டி வசிப்பதாகவும் இப்போ அந்த வீடுகளை எல்லாம் அப்புறப்படுத்தி சொல்லியிருக்கிறாங்க இந்து அறநிலைத்துறை சார்பில். அதுக்கு அந்த மக்கள் வந்து நாங்கள் காலகாலம் இங்கே வசிக்கிறோம் அப்படிலாம் முடியாதுன்னு சொன்னதுனாலையும் அதை தாண்டி ஒரு வீட்டுக்கு வந்து சீல் வச்சதுனால அங்கே பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் போராடி இருக்கிறாங்க. அதில் குறிப்பாக எல்லா செய்தித்தாள்லையும் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, காங்கிரஸை சார்ந்த ஜோதிமணி அவர்களை குண்டுக்கட்டாக கைது செய்தார்கள் அப்படின்லாம் வந்து செய்தித்தாள்களில் வந்தது. இதில் முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், இந்து அறநிலைத்துறை, இந்து சமய அறநிலைத்துறை அப்படின்னு இப்போ தமிழ்நாடு அரசில் ஒரு துறை இருக்குது. இந்த இந்து சமய அறநிலையத்துறை அதோடைய வேலை என்ன அப்படின்னு சொன்னால், இந்து சமயம் சார்ந்த கோயில்களை நிர்வாகம் செய்வது, அப்புறம் அந்த இந்து சமயம் சார்ந்த கோயில்களுக்கு மன்னர்கள் காலத்தில் எழுதி வைக்கப்பட்ட அல்லது கொடையாக அளிக்கப்பட்ட அந்த நிலங்களை எல்லாம் வந்து பாதுகாப்பது, அப்புறம் பிற செயல்பாடுகள் செய்யறது, இதுதான் அந்த துறையினுடைய வேலை. அதுக்கு தான் ஒவ்வொரு முறையும் நீங்கள் தெரியும், அதுக்கு தனியே ஒரு அமைச்சரை வந்து நியமிக்கிறாங்க. இப்போ மாண்புமிகு சேகர்பாபு அவர்கள் அந்த துறையினுடைய அமைச்சராக இருக்கிறார். இப்போ இந்து சமய அறநிலையத்துறையினுடைய வேலை என்ன அப்படின்னு சொன்னால், கோயில்களை நிர்வாகம் செய்வது, கோயில்களுடைய சொத்துக்களை பாதுகாப்பது, கோயிலுக்கு வரக்கூடிய வருமானங்களை நிர்வாகம் செய்வது, இதுதான் முதன்மையான நோக்கம். அப்போ மன்னர்கள் காலத்தில் இந்த மாதிரி நீங்க கரூர் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பாலான கோயில்களுக்கு பல ஆயிரம் ஏக்கர் கணக்கில் வந்து அந்த காலத்தில் அரசர்கள் நிலங்களை வந்து கோயிலுக்கு வச்சிருக்கிறாங்க. அதுக்கு ஏன் காரணம் அப்படின்னு நான் பின்னாடி சொல்றேன். இப்போ இந்த கோயில்களில் மக்கள் வந்து இடையில வந்து குடிபெயர்ந்து அந்த கோயில் இடங்கள்ல குடியேறி இருப்பாங்க, அல்லது பூர்வீகமாக கூட அந்த ஊர்ல இருந்து அந்த நிலங்கள்ல வீடு கட்டி வாழ்ந்திருப்பாங்க. ஆனால் இப்போ இந்து சமய அறநிலைத்துறை என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், இந்து சமயத்திற்கு உட்பட்ட ஒரு கோயிலுக்கான நிலம் எந்த காலத்திலையும் அது கோயிலுக்கு தான் உரிமை, அது வந்து மற்ற யாருக்கும் அதில் நீங்கள் வீடு கட்டியோ அல்லது பட்டாவோ எதுவுமே வாங்க முடியாது. இதுதான் இந்து சமய அறநிலைத்துறை சொல்றது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனோம்னா இந்து சமய அறநிலைத்துறையினுடைய சட்டம் அதை தான் சொல்லுதுன்றாங்க.